நாம நினைக்கிற மாதிரி பெரிய பெரிய கதைகள் எல்லாம் வரலாற்று புத்தகத்துல தான் இருக்கும்னு இல்ல. சில சமயம் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற சாதாரண விஷயங்கள்ல கூட அது ஒளிஞ்சிருக்கும். வாங்க, அப்படி ஒரு கதையை தான் நாம இப்போ தேட போறோம். நம்ம கையில இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருஷத்து செய்தி மடல மட்டும் இல்ல. இது ஒரு டைம் கேப்சூல் மாதிரி. சிங்கப்பூர்ல வாழ்ந்த ஒரு தமிழ் சமூகத்தோட இதயம், அவங்களோட கனவுகள், அவங்களோட லட்சியம்னு எல்லாமே இதுக்குள்ள இருக்கு. வாங்க, இதோட பக்கங்களை ஒன்னு ஒன்னா புரட்டி பார்த்து அந்த உலகத்துக்குள்ள நாமளும் போலாம்.
சரி, முதல்ல நாம என்ன பார்க்க போறோம்னா, இந்த சமூகத்தோட துடிப்பான கலாச்சார வாழ்க்கைய தான். அதுக்கு அவங்க நடத்தின ஒரு பெரிய நிகழ்ச்சியில இருந்து ஆரம்பிக்கலாம்.
இந்த நியூஸ் லெட்டரோட மெயின் அட்ராக்ஷனே இந்த டான்ஸ் நைட் எயிட்டி சிக்ஸ் தான். ஆனா இது வெறும் ஒரு டான்ஸ் நிகழ்ச்சி மட்டும் இல்லைங்க. இத அவங்களோட பாரம்பரியத்தை கொண்டாடவும் இளைஞர்களை ஒன்னு சேர்க்கவும் நடந்த ஒரு பெரிய கல்ச்சுரல் கெட் டுகெதர்.
அப்போ இந்த நிகழ்ச்சியோட உண்மையான நோக்கம் என்ன? இது வெறும் என்டர்டைன்மெண்ட்டுக்காக மட்டும் இல்ல. அவங்களோட பாரம்பரிய கலைகளை வெளிக்கொண்டு வர, தமிழ் இளைஞர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை உணர்வை உருவாக்க, எல்லாத்துக்கும் மேல அவங்களோட கலாச்சார அடையாளத்தை இன்னும் வலுப்படுத்த இது ஒரு பெரிய பிளாட்ஃபார்மா இருந்திருக்கு.
இந்த நிகழ்ச்சியோட உண்மையான ஸ்டார்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா, அது இந்த இளைஞர்கள் தான். ஹபீப், தமிழ்மணி, கண்ணன், கனகா. இந்த பெயர்களெல்லாம் வெறும் ஒரு லிஸ்ட் இல்ல. ஒரு சமூகத்தோட அடுத்த தலைமுறை அவங்க கலாச்சாரத்தை எவ்வளவு ஆர்வத்தோடையும் பெருமையோடையும் முன்னெடுத்துட்டு போனாங்கன்றதுக்கு இதுதான் ஒரு உயிர்ப்புள்ள சாட்சி.
கொண்டாட்டங்கள்லாம் ஒரு சமூகத்துக்கு ரொம்ப முக்கியம்தான். அது ஒரு உயிரோட்டத்தை கொடுக்கும். ஆனா அந்த சமூகத்தை ரொம்ப நாளைக்கு தாங்கி பிடிக்கிற ஆழமான ஒரு அடித்தளம்னு ஒண்ணு இருக்குமே, அது என்னவா இருந்துச்சு? வாங்க, அதையும் இந்த நியூஸ் லெட்டர்ல தேடி பார்ப்போம்.
இந்த நியூஸ் லெட்டரை புரட்ட புரட்ட ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா தெரியுது. இந்த சமூகம் அவங்களோட எதிர்காலத்து மேல ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காங்க. அது என்ன இன்வெஸ்ட்மெண்ட் தெரியுமா? கல்வி.
இப்ப நாம பாக்குறது அவங்களோட ஒரு முக்கியமான கல்வி முயற்சி, கல்வி உதவி திட்டம், அதாவது E A P. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க திட்டம்னே சொல்லப்படுது.
இந்த திட்டத்தோட டார்கெட் என்னன்னு கேட்டா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பரீட்சையில பாஸ் பண்ண உதவி செய்யறது. யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய ஒரு லட்சியம்.
இந்த திட்டம் ஏதோ ஒரு ஏரியால மட்டும் நடக்கல. கிளமெண்டியிலிருந்து குவீன்ஸ்டவுன், தோப்பாயோன்னு சிங்கப்பூரோட பல மூலை முடுக்குகள்ல இதோட கிளைகள் இருந்திருக்கு. சும்மா யோசிச்சு பாருங்க, இத்தனை சென்டர்ஸ ஒன்னா கோஆர்டினேட் பண்றதுக்கு எவ்ளோ பெரிய பிளானிங் தேவைப்பட்டிருக்கும்.
கல்வி உதவி திட்டம் மட்டும் இல்ல, சிறுவர் கதை நேரம் மாதிரி ரொம்ப கிரியேட்டிவான ப்ரோக்ராம்ஸையும் அவங்க நடத்திருக்காங்க. அதுவும் மிகப்பெரிய சக்சஸ் ஆயிருக்கு. இது மூலமா இளைஞர்களோட வளர்ச்சிக்கு அவங்க பல வழிகள்ல யோசிச்சிருக்காங்கன்னு தெரியுது.
ஒரு பக்கம் பிரம்மாண்டமான ஒரு கல்ச்சுரல் ஃபெஸ்டிவல், இன்னொரு பக்கம் நாடு முழுக்க ஒரு எஜுகேஷன் நெட்வொர்க். இவ்ளோ பெரிய விஷயங்கள்லாம் எப்படி சாத்தியமாச்சு? இதுக்கெல்லாம் பின்னாடி இருந்த சக்தி எது? வாங்க, அதுக்கான பதிலையும் தேடுவோம்.
எந்த ஒரு சமூக திட்டமும் சும்மா தானா நடந்துராது இல்லையா? அதுக்கு பின்னாடி ஒரு சப்போர்ட் சிஸ்டம் வேணும். அந்த சப்போர்ட் சிஸ்டம் எங்கிருந்து வந்துச்சுன்னா, அங்க இருந்த லோக்கல் பிசினஸ் கிட்ட இருந்து தான்.
சரி, இந்த சமூக முயற்சிகளுக்கெல்லாம் ஃபண்டிங் எங்க இருந்து வந்துச்சு? இந்த விளம்பரங்கள் அத கதைய அழகா சொல்லுது. ஒரு பக்கம் திருமுருகன் டெக்ஸ்டைல்ஸ் மாதிரி பாரம்பரியமான பிசினஸ், இன்னொரு பக்கம் ஸ்பீடோ கம்ப்யூட்டர் ஃபார்ம்ஸ் மாதிரி அந்த காலத்துக்கே மாடர்னான டெக்னாலஜி கம்பெனி. இது மூலமா பிசினஸுக்கும் சமூகத்துக்கும் நடுவுல எவ்ளோ ஆழமான ஒரு பிணைப்பு இருந்திருக்குன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
இந்த நியூஸ் லெட்டர்ல விளம்பரம் செஞ்ச மத்த நிறுவனங்களோட லிஸ்ட் தான் இது. Restaurants, textile shops, news agency, printing பிரஸ்ன்னு ஒரு துடிப்பான லோக்கல் எக்கானமியே இந்த சமூக முயற்சிகளுக்கு பின்னாடி ஒரு பெரிய பலமா இருந்திருக்கு.
இதுவரைக்கும் நாம என்ன நடந்தது, எப்படி நடந்ததுன்னு பார்த்தோம். இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விக்கு வருவோம். யார் இதையெல்லாம் செஞ்சாங்க? வெறும் புள்ளி விவரங்களா பார்க்காம இதுக்கு பின்னாடி இருந்த மனிதர்கள பத்தி பார்க்கும்போதுதான் இந்த கதைக்கே ஒரு உயிர் வரும்.
இந்த நிகழ்ச்சிகள்லாம் தானா நடந்துடல. ஒவ்வொரு ப்ராஜெக்ட்க்கு பின்னாடியும் இந்த மாதிரி ஒரு பெரிய டீம் இருந்திருக்கு. இது வெறும் பெயர்கள் கொண்ட லிஸ்ட் இல்ல, தங்களோட நேரத்தையும் உழைப்பையும் சமூகத்துக்காக கொடுத்த வாலண்டியர்ஸோட சக்தி இது.
அவங்களோட அர்ப்பணிப்பு எவ்ளோ டீட்டெயில்டா இருந்திருக்குன்னு பாருங்க. டெக்கரேஷன் பண்றதுல இருந்து sound and lighting, stage management, சாப்பாடு ஏற்பாடு பண்றது வரைக்கும். ஏன் ஒரு சின்ன பிரச்சனை வந்தா அதை சரி பண்றதுக்கு கூட ஆட்கள் இருந்திருக்காங்க. இதுதான் ஒரு உண்மையான சமூகத்தோட கூட்டு சக்தி.
இந்த சமூகத்தோட ஆக்டிவிட்டீஸ் ஏதோ ஒரு நாள் கொண்டாட்டத்தோட முடிஞ்சு போகல. அவங்க கேலண்டரை பாருங்க, ஜூலை ஆகஸ்ட் மாசத்துல மட்டுமே இத்தனை நிகழ்ச்சிகள். இது என்ன காட்டுதுன்னா, சமூகத்துல அவங்களோட ஈடுபாடுங்கிறது ஒரு தொடர்ச்சியான விஷயமா, ஒரு நீரோட்டம் மாதிரி இருந்திருக்கு.
சரி, இதுவரைக்கும் நாம பார்த்த கல்ச்சர், எஜுகேஷன், பிசினஸ், வாலண்டியர்ஸ் இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா இந்த சமூகம் ஏன் எவ்வளவு சிறப்பா இருந்துச்சுங்கிறதுக்கான ஒரு முழுமையான சித்திரம் நமக்கு கிடைக்கும். வாங்க அத பார்க்கலாம்.
இந்த ஒரு வரியே போதும் அவங்களோட கலாச்சார முயற்சிகளுக்கு பின்னாடி இருந்த நோக்கத்தை புரிஞ்சுக்க. இளைஞர்களை ஒன்னு சேர்க்கணும், நம்ம கலாச்சாரத்தை வெளிக்காட்டணும், எல்லாத்துக்கும் மேல நமக்குள்ள இருக்கிற அந்த பிணைப்பை எல்லாருக்கும் ஞாபகப்படுத்தணும். எவ்ளோ அழகான ஒரு நோக்கம் பாருங்க. அப்போ இந்த நியூஸ் லெட்டர்ல இருந்து நாம கத்துக்கிட்ட முக்கியமான பாடங்களை ஒரு மூணு ஸ்டெப்ல சுருக்கமா சொல்லலாம். ஒன்னு, கலையின் மூலமா நம்ம அடையாளத்தை கொண்டாடுறது. ரெண்டு, கல்வி மூலமா எதிர்காலத்துல முதலீடு செய்யறது. மூணு, உள்ளூர் பிசினஸ்க்கும் சமூக திட்டங்களுக்கும் நடுவுல ஒரு சப்போர்ட் சிஸ்டத்தை உருவாக்குறது. இதுதான் இந்த சமூகத்தோட சக்சஸ் ஃபார்முலா.
இன்னைக்கு நாம சோஷியல் மீடியா உலகத்துல வாழ்றோம். ஆனா இந்த நைன்டீன் எயிட்டி சிக்ஸாம் வருஷத்து அனலாக் உலகம் நமக்கு ஒன்னு ஞாபகப்படுத்துது. கருவிகள் மாறலாம், டெக்னாலஜி மாறலாம், ஆனா ஒரு சமூகத்தை கட்டி எழுப்புறதுக்கான அடிப்படை கொள்கைகள் என்னைக்கும் மாறாது.
இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஒரு சமூகம் தங்களுக்காக உருவாக்குன ஒரு ப்ளூ பிரிண்ட். இன்னைக்கு நம்ம நவீன உலகத்துல உங்க சமூகத்தோட, நம்ம சமூகத்தோட ப்ளூ பிரிண்ட் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க.